வலி தாங்கி நில்லுங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு என்ன கோபம்னு. சும்மா கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு இந்த திமுக காங்கிரஸ் செஞ்ச ஒரே ஒரு நன்மையை செய்ய சொல்லுங்க. நான் கட்சியை விட்டு கலத்தி போயிடுறேன், நான் அரசியலை விட்டு விலகிறேன். ஒரு நன்மையை செய்ய சொல்லுங்க, ஒரு நன்மை இந்த திமுக அதிமுக அந்த கிறிஸ்தவ மக்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு ஒரே ஒரு நன்மை செஞ்சிருக்கு சொல்ல சொல்லுங்க. ஒரு நன்மை தான் கேட்குறேன். அந்த தேர்தல் நேரத்தில் அந்த நாடகம் போடுது, பிஜேபி பி டீம் சீமானுக்கு போட்டாத மோடி வந்துடும். பைத்தியக்காரா, என் வீட்டில் சுவிட்சை போட்டால் என் வீட்டில் நல்லா விளக்குறீங்க, எனக்கு ஓட்டு போட்டால் அப்படி பிஜேபி வருங்க, நான் தானே வருவேன். வெக்கம் இல்லை இப்படி போய் பேசுறதுக்கு, ஓட்டு கேட்கறதுக்கு. கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள்கிட்ட ஒரு நல்ல நல்ல வீரன்னா என்ன சொல்லணும்? என் வீட்டில் ஒரு வாயில் காவலன் போடுறேன்னா அவன் திருடனை விரட்டி பிடிக்கிறதுக்கு இல்லை, திருடன் வருவதுக்கு முன்னாடி தடுத்து பிடிக்கிறதுக்கு தான் நான் போடுறேன். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு வீரன் இருந்தால் ஒருத்தனா என்ன பண்ணணும் நீங்கள்? நான் இருக்கிற வர பிஜேபி வராது, பிஜேபி வந்து இங்கே ஆட்சி செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா நாங்கள் மக்களுக்கு தேவையானதை செஞ்சிருவோம், அவர்களுடைய தேவை இங்கே அவசியப்படாது, உருவாகாது, பிஜேபி வளராது, வளர விட மாட்டோம் அப்படின்னு பேசுகிறவன் தானே வீரனாக இருக்க முடியும். சீமானுக்கு போடாதீங்க, பிஜேபி வந்துடும்னா கேவலம். சேலை கட்டிட்டு சுற்றலாம், அதுக்கு அது கூட இல்லை. சேலை கட்டினா பெண்களுக்கு வீரம் இல்லையா? கொடுமை இதெல்லாம். பாருங்க, இந்த தேர்தலையும் அதே தான் நடக்கும். இப்போ நீங்கள் நான் சொன்னல, அதில் அவ்வளோ பேசி வந்திருக்கேன். நீங்கள் தான் இந்த இவங்களுக்கு ஓட்டை போட்டு போட்டு இப்படி நாசம் பண்ணிட்டீங்கன்னு. அதை விட்டுட்டு இந்த சாத்தானின் குழந்தைகளை ஐடியிலே அப்படின்னு பேசிட்டார் அப்படின்னு பேசிட்டார், இதே தான் பேசுவோம். இவனுக்கு கோட்பாடும் கிடையாது, ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது. ஏமாற்றணும், மக்களை ஏமாற்றணும். இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு. என்ன பாதுகாப்பு? பிஜேபி ஆண்ட மாநிலங்களை விட அதிகமாக நலத்திட்டங்களை சதுரங்க விளையாட்டிலிருந்து மற்ற எல்லாத்துக்கும் உள் வந்தது மோடி இந்த மாநிலத்துக்கு தான். எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு பலூன், கருப்பு கொடை, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வெள்ளை கொடை, காவலர்கள் அத்தனை பேருக்கும் காவி கொடை. இதுதான் நீங்கள் பிஜேபி எதிர்க்கிறது. பிஜேபி ஒரு இந்துத்துவ கோட்பாடு வச்சிருக்குது, அதை நான் எதிர்க்கிறேன்னு சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க 90 விழுக்காடு எங்கள் கட்சியில் இந்துன்னு. அப்புறம் நீங்களும் பிஜேபி தானே, நீங்களும் இந்து கட்சி தானே, இந்துத்துவ கட்சி தானே. அப்போ 90 விழுக்காடு என் கட்சியில் இந்துன்னா இந்த எண்ணம் எப்படிப்பட்டது? நீ இவன் இந்துவா கிறிஸ்தவனா இஸ்லாமியரன் பார்த்து பார்த்து கட்சியில் சேர்த்துக்கிறீங்களா? அப்போ எப்படி சொல்லுங்க? சிறுபான்மை மக்களுக்கு செய்ததை சொல்லுங்க. இஸ்லாமியர்களுக்கு திமுகவில் கொடுத்த சீட் எத்தனை? எம்பி சீட்டு ஒரே ஒரு சீட்டு நவாஸ்கனிக்கு எங்கள் மாமாவை கொடுத்தீங்க. அது எங்கே கொடுத்தீங்க? கூட்டணி கட்சியில் ரொம்ப நாளாக ஐயா காதர் மொய்தீன் இருக்காருன்னு அவருக்கு கொடுத்துட்டீங்க. நீங்கள் நின்ன இடத்துல எத்தனை சீட்டு கொடுத்தீங்க? நாங்கள் சின்ன பசங்க 5 இடம் கொடுக்குறோம், நீங்கள் கொடுத்துருக்கணுங்கள. இஸ்லாமிய மக்களின் வாக்கு வேணும், வாழ்க்கை வேண்டியதில்லை.
சிறை கைதிகளுக்காக அப்ப நாம் தமிழர் கட்சி போராடுமா சார்? அவங்களை விடுவிக்க கோரி இப்ப
அது செய்யாத போராட்டம் என்ன இருக்குது? விடுவிக்க கோரி செய்யாத போராட்டம் எத்தனை இருக்குது? போராடிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். அங்கே பாளையங்கோட்டையில் போய் மேலப்பாளையத்தில் கூட்டம்னு தடையை போட்டிங்க. அது வரைக்கும் எல்லாம் நாகப்பட்டினம் எல்லா ஊர்லேயும் பேசிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். மேலப்பாளையத்தில் கூட்டம்னா தடை போட்டது இந்த அரசு தான். அதுக்கு எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவரையும் அவன் இமானுவேல் சேகரனையும் காரணம் காட்டிட்டீங்க. தென் மாவட்டங்களை பதட்டமாயிரும், சீமான் வந்து பேசினாருன்னு ஒரு ஒப்புக்கு சப்பா ஒரு இதை போட்டு என்னை தடை பண்ணி விட்டுட்டீங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒரு காரணத்தை சொல்லி சொல்லி தள்ளுறீங்க. இல்லை அவரை போட விட்டால் அங்கே பிஜேபி அனுமதி கேட்கணும், பிஜேபி கேட்டால் கொடு, அதை காரணம் காட்டி என்னைய பேச விடாமல் நிறுத்தினா அப்படி போராடுவேன். மறுபடியும் பேசுவேன், மறுபடியும் பேசுவேன், வருவேன். இவர் விடுதலை செய்ய மாட்டார், எனக்கு தெரியும், விடுதலை செய்ய மாட்டார். ஏன்னா இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு பிஜேபி எதிர்க்கும்னு, அது எதிர்க்கும்னு பயப்படுவார். இந்த 7 தமிழர்கள் விடுதலையில் என் தம்பி ராபர்ட் பயாஸ், எங்கள் அண்ணன் ஜெயக்குமாரெல்லாம் விடுதலை செய்ய சட்டம் விடுதலை செஞ்சிருச்சு. வேறு நாட்டுக்கு ஏதோ விரும்பின நாட்டுக்கு போய் பொழைச்சிட்டு போகணும்னு சொல்லாமல் இந்த சிறையிலேருந்து இன்னொரு கொடுஞ்சிறையில் சித்திரவதை முகாமில் சிறப்பு முகாமில் அடைக்கிறதா விடுதலையா? இதுதான் விடுதலையா? இப்போ என் தம்பி பேரறிவாளன் வெளியில் வந்துட்டார். என்ன இந்த நாட்டில் பிரச்சனை வந்துருச்சு? ஏதாவது அவர் எங்கே இருக்காருன்னா தெரியுதா? எவ்வளோ அமைதியாக இருக்குது. அப்படித்தானே? அவங்கள விடுதலை நீங்கள் காங்கிரஸுக்கு பயப்படுவீங்க, நீங்கள் பயப்படுவீங்க, செய்ய மாட்டீங்க, விடுதலை செய்ய மாட்டீங்க. ஒரு நாள் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றும் போது இதெல்லாம் தானாக அந்த சிறை கதவுகள்லாம் திறக்கும், அது நடக்கும். பார்க்கத்தானே போகிறீங்க.
சார், கலந்தாய்வு கூட்டத்தை பற்றி
கலந்தாய்வு வந்து தேர்தல் வருது, நாங்கள் வந்து எங்கள் களத்தை தயார் செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ நாடெங்கிலும் பயணம் செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ 2-3 நாள் சென்னையில் இருப்பேன், அப்புறம் திருச்சியில் தொடங்கி மறுபடியும் வட மாவட்டங்கள் வரைக்கும் போவேன். போய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்கிறது சந்திக்கும் போதே நம்ம தம்பி தங்கைகளுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து வேகமாக வேலை செய்யணும்னு தோணும். இப்போ ஜனவரியிலேருந்து மறுபடியும் வேட்பாளரோட பயணம் பண்ணுவேன், மறுபடியும் 2வது சுற்று பயணம்.
அனைத்து இதுவுமே
எப்படி சொல்கிறீங்க?
அனைத்து தொகுதியிலும்.
அனைத்து தொகுதி இப்போ 234 தொகுதியும் பயணம் பண்ணி சந்திச்சிருவேன். அதுக்கப்புறம் மறுப பயணம் வந்து டிசம்பரில் பொதுக்குழு இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்புறம் ஜனவரியிலேருந்து ஆரம்பிக்கும். ஆரம்பித்தோது நெருங்கிடுது, உங்களுக்கு தேர்தலே நெருங்கிடுது. அப்புறம் அதோட 2வது சுற்று பயணம்.
சார் கூட்டணியா தனித்து?
நானே சோர்வடைஞ்சிட்டேன் இதை சொல்லி சொல்லி. நான் தனித்து தான் போட்டியிடுவேன். 20-40 தொகுதியிலையும் போட்டிடுறோம். அதில் 20 பெண்களுக்கு கொடுக்குறோம், 20 ஆண்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். அதில் நல்லா படித்த திறமையான பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். தனித்து தான் போட்டிடுவோம்.
நான் வந்து தனித்து போட்டியிடுறேன்னு சொல்கிறது வந்து தவறானது, அப்படி சொல்ல முடியாது. 8 கோடி மக்களோடு இணைந்து நான் தேர்தல் களத்தை சந்திக்கிறேன். நான் கட்சிகளை நம்பி இல்லை, நான் இயக்கங்களை நம்பி வந்தவன் இல்லை, இளைய தலைமுறை பிள்ளைகளை நம்பி வந்தவன், தலைவர்களை நம்பி வந்தவன் இல்லை, நான் தமிழர்களை நம்பி வந்தவன், தமிழ் இனத்தை நம்பி வந்தவன். அதனால் மறுபடியும் இந்த மண்ணை மக்களை நம்பி நான் அவர்களை நம்பி நிற்கிறேன். மக்களை நேசிக்காதவன், மக்களை நம்பாதவன் தலைவனாக இருக்க முடியாதுல்ல. நான் அந்த தவறை செய்ய தயாராக இல்லை, அதனால நிற்கிறேன். என்னை தோக்கடிச்சா யார் தோக்கடிக்கிறது? எங்கள் அம்மா, என் பெரிய பெண் சித்தப்பன், மாமச்சினன், என் அண்ணன் தம்பி, என் அக்கா தங்கச்சி தானே. தோக்கடி எத்தனை நாளை தோக்கடிப்ப? நானா தோக்குறேன், நீ தோக்குற. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் வாங்கின மனுக்களை விட நான் அதிகமாக வாங்கிட்டு வரேன் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தொகுதியிலையும். அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இவர்கள் கொடுத்த வாக்குறுதி தான், எதையுமே நிறைவேற்றலை.